அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் முப்பத்தி எட்டில் பொதுத்தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தண்டமிழ் ஆசான் என்று பாராட்டப்பட்டவர் யார்? தண்டமிழ் ஆசான் என்று பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் பாருங்க, சீத்தலை சாத்தனார். போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? ஆன்சர் நெடுங்கிள்ளி. மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் யார்? மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர் தீவ திலகை. தீவ திலகை. கீழ்கண்டவற்றுள் பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? கீழ்கண்டவற்றுள் பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று கள்ளக்குடி மகாகாவியம். கள்ளக்குடி மகாகாவியம் அப்படிங்கிற நூல் தான். மற்றபடி கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியரிடம் அவருடைய நூல்கள் தான். மன்னிப்பு என்பது எம்மொழி சொல்? மன்னிப்பு என்பது உருது மொழி. ஓகேங்களா? மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சேர்ந்தது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த குறள்ல ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் என்ன? பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் பொருள். முட்டையிட்டது சேவலா பெட்டையா என்பது என்ன வழு அப்படின்னு கேட்குறாங்க. முட்டையிட்டது சேவலா பெட்டையா அப்படின்னு கேட்கறது வினா வழு. வினா வழுல வரும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த குறள்ல பயின்று வரும் அணி என்ன? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த குறள்ல பயின்று வர அணி என்னன்னா ஏகதேச உருவக அணி. ஏன்னா உருவகப்படுத்துறாங்க. பிறவி பெருங்கடல், ஓகேங்களா? ஸோ பிறவி பெருங்கடல்னு ஒன்று கிடையாது, உருவகம் தான் படுத்துகிறாங்க. நீந்தார் இறைவன் அடி சேர முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ உருவகப்படுத்தி சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்றல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? என்றல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர்.
உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திரு திருவிக்கா எந்த காவியத்தை கூறினார்? பெரிய புராணத்தை சொல்றாரு. வருவான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வருவான் என்பதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க, வா அப்படிங்கிறது தான். கொள் என்பதன் வேர்ச்சொல் உருவாகிய வினை. கொள் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவாகிய வினையெச்சம் கொண்டு. ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர்? ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர்? நேர்கூற்று தொடர். நேர்கூற்று தொடர். தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளதுன்னா தை ரெண்டு. தை ரெண்டு. இன்மை என்பதன் பொருள் என்ன? இன்மை என்பதன் பொருள் வறுமை. பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யார்? பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் யார்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். கீழ்கண்டவற்றுள் சிற்றிலக்கிய வகை நூல் எது? கீழ்கண்டவற்றுள் சிற்றிலக்கிய வகை நூல் எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. கல்லங்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கல்லங்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவர் யார்? கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி. Walt Disney. பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர் என்ன? பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர் பஞ்சகவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்ச கவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? ஆஸ்தட்டிக் என்பதன் தமிழ்ச்சொல் இயற்கை வனப்பு. இயற்கை வனப்பு. வன்மை என்பதன் பொருள் என்ன? வன்மை என்பதன் பொருள் என்ன? நல்லா பார்த்துக்கோங்க, வன்மை. ஓகேங்களா? வள்ளல் தன்மை. மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் விலங்கு, மரம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், பெரியன்னு கூட சொல்லலாம். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான பெயர் திருக்குறள். திருக்குறள். பாசிலை என்பதை பிரித்து எழுதுக. பாசிலை அப்படிங்கிறத பிரித்தணும்னா பசுமை பிளஸ் இலை அப்படின்னு கொடுங்க. ஓகேங்களா?
ஸோ இது வந்து பச்சிலை அப்படின்னா தான் பசுமை ப்ளஸ் இலைன்னு குறிக்கலாம், இல்லைன்னா பாசி அப்படின்னே குறிக்கலாம். ஓகேங்களா? பாசி ப்ளஸ் இலைன்னு கூட குறிக்கலாம். ஸோ பசுமை ப்ளஸ் இலைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.